வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். டிஜிட்டல் அடையாள அட்டை தொடர்பில் வெளியான தகவல். நாட்டில் உச்சம் தொடும் தேங்காய் விலை எடுக்கப்பட்ட நடவடிக்கை. நாடளாவிய ரீதியில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்கள் பிரதமர் வெளியிட்ட அறிவிப்பு. மேலும் 6 பயண கைதிகளை விடுதலை செய்யும் கமாஸ். இனி விரிவான செய்திகள். டிஜிட்டல் அடையாள அட்டையை எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தின் பின் வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும் என டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் இதற்கான தரவுகளை பெற்றுக்கொள்ளும் முறைமைகளை தயாரிக்கும் பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பிரதேச செயலகங்களில் செயற்பாடுகள் ஊடாக தரவுகளை வழங்குவதற்காக பொதுமக்களுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக இணையம் மூலமான திட்டம் ஒன்று தற்போது செயற்படுத்தப்பட்டுள்ளது. முதலாம் கட்டத்தின் கீழ் டிஜிட்டல் அடையாள அட்டைக்காக விண்ணப்பிப்போரின் நிழற்படம் மற்றும் கைவிரல் அடையாளங்களை பெற்றுக்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டத்தின் கீழ் கண் விழிகளின் அடையாளத்தை உள்ளடங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் புதிதாக அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ள விண்ணப்பிப்போருக்கு முதலாம் கட்டத்தின் கீழ் டிஜிட்டல் அடையாள அட்டையை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதுடன் பழைய அடையாள அட்டைகளுக்கான டிஜிட்டல் அடையாள அட்டைகளையும் விநியோகிக்க திட்டமிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் தேங்காய் தட்டுப்பாடு அதிகரித்து வரும் நிலையில் தெங்கு பயிர்ச்செய்கை வலுவூட்டல் திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆரம்ப நிகழ்வு இன்று காலை 9 மணிக்கு கம்பகா மாவட்ட படுவத்த நாரங்கொட பாலுவில் உள்ள ரத்னஸ்ரீ கனராமா பொத்துக்குள் விகாரையில் இடம்பெற்றுள்ளது. தெங்கு பயிர்ச்செய்கையில் தற்போது நிலவும் சவால்களை எதிர்கொள்ளும் தேவைக்கேற்ப நாடளாவிய ரீதியில் செயல்படுத்தப்பட்டு வரும் கப்ருக சங்கங்களை மறுசீரமைத்து அதிகாரம் அளிப்பதற்கான விசேட திட்ட தொடரின் முதல் நிகழ்ச்சி திட்டம். இந்த திட்டத்துடன் இணைந்து தென்னை உற்பத்தி மற்றும் தென்னை சார்ந்த சிறு தொழில்களில் தொழில்நுட்ப அறிவு மற்றும் சங்க உறுப்பினர்களை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகள் என்பவன இன்று முதல் செயல்படுத்தப்படும். உற்பத்திக்கு உள்ளீடுகளை வழங்குதல், உற்பத்தி செய்தல் மற்றும் தயாரிப்பு சந்தைப்படுத்தல், தொடர்புகளை ஏற்படுத்துதல் என்பவன கப்ருக சங்க வலையமைப்பின் முக்கிய நோக்கங்களாகும். கப்ருக நிதி முகாமைத்துவ சபை மற்றும் கம்பகா மாவட்ட தெங்கு உற்பத்தி சபையின் பிராந்திய அலுவலகம் என்பவன இந்த நிகழ்ச்சி திட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளது. நாடளாவிய ரீதியில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு இந்த வருடத்திற்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமரும் கல்வி உயர்கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அதே நேரம் ஆசிரியர் கலாசாலைகளில் இருந்து வெளியேறும் ஆசிரியர்களுக்கும் இந்த வருடத்திற்குள் நியமனங்கள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என ஹரிணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை வாய்மூல விடைக்கான கேள்வி வேளையில் சாமர சம்பத் தசாநாயக்க எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் மேற்கொண்டவாறு கூறினார். அவர் தொடர்ந்து பதிலளிக்கையில், தேசிய பாடசாலைகளில் இருந்து மேலதிகமாக காணப்படும் ஆசிரியர்களை மாகாண பாடசாலைகளுக்கும், மாகாண பாடசாலைகளில் மேலதிகமாக காணப்படும் ஆசிரியர்களை தேசிய பாடசாலைகளுக்கும் நியமிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வந்தன. எனினும் நீதிமன்றத்தில் அது தொடர்பான வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அது நிறுத்தப்பட்டிருந்தது. எனினும் பின்னர் கிடைத்த நீதிமன்ற தீர்ப்பை அடுத்து மீண்டும் அதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேலிய பயண கைதிகளில் மேலும் 6 பேரை கமாஸ் விடுதலை செய்ய உள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் மற்றும் கமாஸ் இடையே ஓராண்டாக நீடித்து வந்த போர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே போர் நிறுத்த ஒப்பந்த அடிப்படையில் கமாஸ் தங்கள் வசம் உள்ள இஸ்ரேலிய பயண கைதிகளை விடுதலை செய்ய ஒப்புக்கொண்டது. பயண கைதிகளுக்கு ஈடாக இஸ்ரேல் தங்கள் நாட்டு சிறைகளில் உள்ள பாலஸ்தீனிய கைதிகளை விடுதலை செய்ய ஒப்புக்கொண்டுள்ளது. போர் நிறுத்தத்தின் முதற்கட்டமாக 6 வாரங்களில் 42 நாட்கள் 33 பயண கைதிகளை விடுதலை செய்ய கமாஸ் ஒப்புக்கொண்டது. 33 பயண கைதிகளுக்கு ஈடாக தங்கள் நாட்டு சிறைகளில் உள்ள பாலஸ்தீனியர்கள் 1904 பேரை இஸ்ரேல் விடுதலை செய்கிறது. பயண கைதிகள் 33 பேரில் சிலர் உயிரிழந்துள்ளதாக கமாஸ் தெரிவித்துள்ள நிலையில் 6 வார போர் நிறுத்தம் நடைமுறையில் உள்ள நிலையில் இதுவரை இஸ்ரேலிய பயண கைதிகளில் 24 பேரை கமாஸ் விடுதலை செய்துள்ளது. அதற்கு ஈடாக இதுவரை பாலஸ்தீனியர்கள் 1099 பேரை இஸ்ரேல் விடுதலை செய்துள்ளது. காசாவில் இன்னும் 73 இஸ்ரேலியர்கள் பயண கைதிகளாக உள்ளதாகவும் இதில் 36 பேர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேலிய பயண கைதிகளில் மேலும் 6 பேரை கமாஸ் ஆயுத குழு வரும் சனிக்கிழமை விடுதலை செய்ய உள்ளது. அத்தோடு தங்கள் பிடியில் உள்ள பயண கைதிகளில் கொல்லப்பட்ட 4 இஸ்ரேலியர்களின் உடல்களையும் கமாஸ் ஆயுத குழு வரும் வியாழக்கிழமை இஸ்ரேலிடம் ஒப்படைக்கிறது. இதற்கு ஈடாக இஸ்ரேல் தங்கள் நாட்டு சிறைகளில் உள்ள 300க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனிய கைதிகளை விடுதலை செய்கிறது. மேலும் காசாவுக்குள் தற்காலிக தங்கும் குடியிருப்புகள் மற்றும் கனரக வாகனங்களையும் அனுமதிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.